பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய துவாவை தான் பார்க்க போறோம். துவா நாம வந்து அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நபிமார்கள் ஓதிய மாதிரி நம்மளால துவாக்கள் கேட்க முடியாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவான்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு என்ன பார்க்க முடியுது, ஹதீசுகள்ல பார்க்க முடியுது. ஆனா எல்லா துவாவும் நம்மளால ஓத முடியுதான்னு கேட்டா கிடையாது. அப்பப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சில துவாக்களை ஹதீசுகள்ல இருந்து எடுத்து ஓதி பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல இந்த ஒரு துவா ரொம்ப ரொம்ப மகத்தான பலன் இருக்கும். நீங்க இதெல்லாம் கேட்கும் போதுதான் தெரியும், எப்படிதான் நம்மளாம் துவா கேட்கணுமா, அப்ப இது தெரியாம தான் நம்ம இத்தனை நாளா துவா கேட்டுட்டு இருக்கோமான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பொதுவா இன்னைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேட்டுட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா இந்த மாதிரி துவா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா புறத்துல இருந்தும் நல்லது கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதனாலதான் நாம கேட்கிற மாதிரி துவாக்கள் இல்லாம ஹதீஸ்கள் இருக்கக்கூடிய துவாக்கள்லாம் வித்தியாசமான வார்த்தைகளோட இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அல்லாஹ் இடத்துல நம்ம மன்னிப்பும் கேட்போம். அதுல பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை நம்ம புகழவும் செய்வோம். அதுக்கப்புறம் நமக்கும் கேட்போம், உலகத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் கேட்போம், இம்மைக்கும் கேட்போம், மறுமைக்கும் கேட்போம், மறைவான விஷயத்துக்கும் கேட்போம், பகிரங்கமான விஷயத்துக்கும் கேட்போம், தீனுக்கும் கேட்போம், துனியாக்கும் கேட்போம். சுபஹானல்லாஹ், இவ்வளவு விஷயம் அந்த துவாக்கள்ல இருக்கு. ஆனா அதெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு வரிதான் இருக்கும். ஆனா நம்ம துவா பாத்தீங்கன்னா இது எதுவுமே இருக்காது. ஆனா எவ்வளவு நேரம் கேட்போம்னு கேட்டீங்கன்னா நம்ம காமன் நேரம் கூட அழுது அழுது கேட்போம். ஏன்னா நம்மளுடைய கஷ்டத்தை தான் நம்ம சொல்லி கேட்கிறோம்னால அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே கேட்டுட்டு இருப்போம். ஆனா இந்த மாதிரியான துவாக்களை அவ்வப்போது சேர்த்தி கொள்ளுங்க. நம்ம கஷ்டமான நேரத்துல நமக்காக வந்து அந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் கூட மற்ற நேரங்கள்ல இந்த மாதிரி துவாக்களை கேட்பது நம்ம கஷ்டத்தையே பக்கத்துல வரவிடாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். அதுல ஒரு துவா தான் அல்லாஹும்ம இன்னா நஷ்அலுக யகீனல் கல்வி வ ஆஃபியத்தல் ஜஸதி வ ஹலாவத்தல் ஐயாமி வ ஷஹாதத்தல் ரூஜி வ ஷகீனத்தல் நஃப்சி. சுபஹானல்லாஹ். இது பாருங்க எவ்வளவு அழகா வந்து துவா வந்து கேட்டிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வே, நாங்கள் உன்னிடம் இதயத்தில் உறுதியையும் உடலில் ஆரோக்கியத்தையும் நாட்களில் இனிமையையும் ஆன்மாவில் மகிழ்ச்சியையும் ஆன்மாவின் அமைதி சக்கீனத்தையும் நாங்கள் வேண்டுகிறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது 5 விஷயம் கேட்கிறாங்க. என்னென்ன 5 விஷயம்? முதல் விஷயம் என்னன்னா இதயத்தில் உறுதி கேட்கிறாங்க. இதயத்தில் எதுக்கு உறுதி வேணும்? ஈமான்ல உறுதியா இருக்கணும், தீனை விட்டு கொடுக்காம இருக்கணும்ட்டு. ஆனா இன்னைக்கு யார்ட்டையாவது இதயத்துல உறுதி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பெரும்பாலானவங்களுக்கு இதயத்துல உறுதியே இல்லை. அல்லாஹ் வந்து எப்படி வந்து ஹிஜாப் போட சொல்றானோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்றது இல்ல, அந்த ஹிஜாபை கூட பெண்கள் பேணுவதில்லை. அதே மாதிரி அல்லாஹ் எதெல்லாம் ஹலால் ஆக்கி வச்சிருக்கானோ அதுக்கு மாற்றான விஷயம் வரும்போது நம்ம மனசு அதுல இருந்து தடுத்து கொள்ளணும். ஆனா என்ன பண்றோம், இந்த உலகத்தின் மோகத்தின் காரணமாக நம்ம அதுல எல்லாம் வந்து என்ன பண்ணிடுறோம், விட்டு கொடுத்துறோம். யாரெல்லாம் பொழுதுபோக்கான விஷயங்கள் ஹராமான விஷயங்கள் பாக்குறாங்களோ அவங்களுக்கே இதயத்தில் உறுதி இல்லைன்னு தான் அர்த்தம். நம்ம வந்து சில விஷயம் எல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் நமக்கானது இல்ல, வேற யாருக்கோவா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். கிடையாது. நீங்க வந்து முஸ்லீம்னு சொன்னா மட்டும் பத்தாது, இஸ்லாத்தின் சட்ட திட்டங்களை பின்பற்றணும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம வந்து யாரெல்லாம் பொழுதுபோக்குல ஈடுபடுறோமோ, பொய் புறம் பேசுறோமோ, அவங்களுக்கு இதயத்தில் உறுதி இல்லை. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாற்று மத கலாச்சாரத்துல பின்பற்றுறோம். ஆனா நம்ம கடைசி வரையும் நம்மளை முஸ்லீம்னு சொல்லிக்கிறோம், ஆனா மத்த எல்லா விஷயத்தையுமே பின்பற்றுறோம். இதைதான் வந்து என்ன சொல்றாங்க, இதயத்தில் உறுதி இல்லாத தன்மை. அதனால இந்த துவால முதல்ல இதயத்தில் உறுதியை நம்ம கேட்கிறோம். அடுத்தது உடல்ல ஆரோக்கியம், உங்களுக்கு என்னன்னு தெரியும் உடல் ஆரோக்கியம்னா. அதுக்கப்புறம் நாட்களில் இனிமை, அதாவது எனக்கு இனிமையான நாட்கள் அப்படின்னு சொன்னா என்னுடைய ஸ்கூல் டேஸ் தான் சொல்வேன், என்னுடைய சிறு வயதை தான் சொல்வேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அப்பதான் நமக்கு எந்த ஒரு பேர்டனும் இல்லாம இருந்திருக்கும், அதாவது நம்ம மேல சுமை இல்லாம இருந்திருக்கும். ஆனா அல்லாஹ் நான்னா வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு இனிமையாக்க முடியும். சிலர்லாம் சொல்லுவாங்க, என்னுடைய சிறு வயது முழுவதும் நான் ஏழ்மையிலையும் வறுமையிலையும் கழிச்சேன், ஆனா இன்னைக்கு என்னை அல்லாஹ் கோடீஸ்வரன் ஆக்கி வச்சிருப்பான்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வார்த்தையை நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது எனக்கே ஆசையா இருக்கும், நம்ம பாரு சின்ன வயசுல நல்லா இருந்துட்டு காலம் பூரா கஷ்டப்படுறதை விட சிறுசுல கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், ஆனா இப்ப நல்லா இருக்கும்னு சொல்லும் போது அது எவ்வளவு பிரமிப்பா இருக்கு. ஒரு இனிமையான நாட்களை கடக்கக்கூடிய ஒரு மனைவிமார்களோ பெண்களோ இல்ல ஒரு ஆண்களோ எவ்வளவு ஒரு பாக்கியம் தெரியுங்களா? அதை நம்ம கேட்கணும் அல்லாட்ட. அதே மாதிரி ஆன்மாவுக்கு மகிழ்ச்சியை கொடு, கவலையிலேயோ துன்பத்திலேயோ இருக்கக்கூடாதுன்னு நம்ம கேட்கிறோம். அதே மாதிரி ஆன்மாவுக்கு என்ன கேட்கிறோம், அமைதியும் கொடுன்னு கேட்கிறோம். அதாவது மகிழ்ச்சியா இருக்கிறதுன்னு ஒரு பக்கம் இருக்கு, அமைதியா இருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது அந்த அமைதிங்கிறது அல்லாஹ்விடத்துல இருந்து தான் வரும். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நல்ல காசு வருது, எல்லாமே பண்ணிட்டோம். சூப்பர் ஸ்டார் கூட சொன்னது இதுதான், ரஜினியே சொன்னது, எனக்கு எல்லாமே வந்துருச்சு, ஆனா ஒரு நிம்மதியை என்னால அடைந்து கொள்ள முடியல அப்படின்னு வந்து ஒரு பேட்டியில சொன்னாரு. அதே தான் வந்து AR Rahman சொன்னாங்க, எவ்வளவு வேணா காசு சம்பாதிச்சலாம், எவ்வளவு வேணா சந்தோஷமா இருக்க மாதிரி வெளியே வந்து அந்த காசை வச்சு வாழ்ந்துடலாம், ஆனா மன நிம்மதிங்கிறது அல்லாஹ் நாடாம உங்களுக்கு திருப்தியே கிடைக்காது. சுபஹானல்லாஹ், அதையும் நம்ம கேட்கணும். இது எல்லாமே நமக்கு முக்கியமான வார்த்தைகள். இந்த அஞ்சையும் சேர்த்து நம்ம கேட்கக்கூடிய இந்த துவாவை நீங்கள் 5 முறை ஓதிட்டு படுங்க. தினம்தோறும் இதை ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.